சமீபத்தில் வந்து திருப்பூர்லயும் சரி, தமிழ்நாட்டே உழுக்குன 2 வரதட்சணை மரணங்கள் நடந்துச்சு. வரதட்சணை வாங்குறது ரைட்டா தப்பா?
தப்பு, வாங்கக்கூடாது.
ஏன்க்கா?
பொம்பளையும் கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், எல்லாமே செய்யணும், படிக்கிறோம். இப்போ எல்லாமே சரி சமமா ஆம்பளையும் பொம்பளையும் ஆயாச்சு. அதனால வரதட்சணை கேட்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஆம்பளையும் தான் நாங்கள் பொம்பளை பசங்க படிக்க வைக்கிறோம்ல. எனக்கும் 2 பொம்பளை பசங்க இருக்குல்ல, நான் படிக்க வச்சு நான் கஷ்டப்பட்டு எல்லாமே தானே பண்ணின்னு இருக்கேன். வரதட்சணைனா அதுன்னு ஆம்பளைக்கு ஒண்டி நாங்கள் பொம்பளை கொடுக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க. கேட்கறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. 2 பேரும் சரி சமம், 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. வாழ்க்கைன்றது வந்து மனசு பொறுத்து தான் தர, பணத்தை பொறுத்து இல்லை.
உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச எவ்வளவு வருஷம் ஆகுது?
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 24 வருஷம் ஆகுது.
எத்தனை குழந்தைங்க?
2 பொண்ணு குழந்தை.
உங்க குடும்பத்துல சந்தோஷமா வாழ்றீங்கல்ல?
சந்தோஷமா இருக்கிறோம்.
இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க குடும்பம் சந்தோஷமா வாழணும்னா என்னென்ன பண்ணா அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும்?
2 பேருமே உழைக்கணும், 2 பேருமே விட்டு கொடுக்கணும். பசங்க நம்ம பெற்றுனா அதை ரெண்டு நல்லா நல்லா படிக்க வச்சு நல்லா வளர்க்கணும். வளர்த்துட்டு அதுங்களும் கஷ்டப்பட பற்றி என்ன ஏது நம்ம உலகத்தை பற்றி சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்துட்டு விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை. போட்டி போட்டால் வாழ்க்கை கிடையாது.
இன்னைக்கு வந்து வரதட்சணை கொடுமைகள் நடக்கிறது காரணம் மாமியார் மருமகள் பிரச்சனைன்னு சொல்றாங்கல்ல, இந்த மாமியார் மருமகளுடைய உறவு எப்படி இருந்தா இந்த பிரச்சனை வராம இருக்கும்?
எல்லாமே நம்ம மகளா மகனா நினைச்சா வராது. எனக்கும் மருமக கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அவனை புள்ளையாக தான் நினைக்கிறேன். அவங்களும் வந்து என் பொண்ணை பொண்ணாக தான் நினைக்கிறாங்க. வரதட்சணை கிடையாது. எல்லாமே நம்ம இஷ்டப்பட்டு இப்போ எனக்கும் 2 பொண்ணு, எல்லாமே அவளுக்கு தான் அப்படின்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு வந்து பையனுக்கு வரதட்சணை இல்லை பொண்ணுக்கும் வரதட்சணை கொடுக்கணும்னா அது தப்பு.
இது மாதிரி நடக்காம இருக்கணும் எனக்கு சரி. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்காது, உடனே வந்து தற்கொலை பண்ணிடுறாங்கல்ல, இந்த மாதிரி தற்கொலை எல்லாம் பண்ணாம இருக்கணும்னா உங்களுடைய ஆலோசனை என்ன சொல்லுவீங்க?
ஆமாம், என்ன ஆலோசனை என்ன சொல்றது, எல்லாருமே வந்து திருந்தாதான் முடியும். எல்லாருமே விட்டு கொடுத்தாதான் முடியும்.
இல்ல நான் அப்படி கேட்கல. இப்போ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இவங்க வந்து தன்னுடைய உயிரை மாக்கி போயிடுறாங்க சார், இறந்து போயிடுறாங்க. ஒரு பிரச்சனைனா தற்கொலை தீர்வாகுமான்னு கேட்கிறேன்.
தற்கொலை தீர்வு கிடையாது. அதை எல்லாமே வந்து நின்று நம்ம பேஸ் பண்ணாதான் எல்லாமே. அதான் தெரியாதனமா தற்கொலை பண்றது, அதனால எவ்வளவு பாதிப்பு வருதுன்னு பின்னாடி அவங்களுக்கு தெரியாது. நின்று எல்லாமே பேஸ் பண்ணாதான் முடியும். வாழ்க்கையில வந்து எல்லாமே கஷ்டம்தான். அதை வந்து மீண்டு போனாதான் எல்லாமே ஜெயிக்க முடியும், இல்லைன்னா முடியாது.
இப்போ வரதட்சணை குறித்து 2 நிகழ்வு நடந்திருக்கு. 2 பெண்கள் வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த வரதட்சணை குறித்து உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
அதுதான் மனுஷன் மேல வைக்கிற ஆசையை விட பணத்தின் மேல வைக்கிற ஆசை தான் அவங்களுக்கு அதிகமா தெரியுது.
ம்.
அதனாலதான் இது கூட நீண்ட நாள் இது கிடையாது, குறுகிய காலத்திலேயே தான் தற்கொலை நடந்துட்டு. திருமணமான 2 மாசம் 3 மாசத்துலயே. அப்போ மனசு ஒத்து போலையா இல்ல அவங்க அதான் சொல்றேன் நானு.
பணத்து மேலதான் அவங்களுக்கு ஒரு குறி, சொத்தின் மேலதான் இருக்குதே தவிர சுகத்தின் மேலெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. அதுதான் அவங்களுக்கு சுகமாக தான் தெரியுது. அவங்க பொருளாதார நெருக்கடி, நம்மளோட சக்தி என்னன்னு தெரியாம வந்து நமக்கு மேற்கொண்டு இருக்கிறவங்க மேல ஆசைப்படுறது, வசதி இருக்கிறவங்க கிட்ட, அதோட விளைவு நம்மளை தான் பாதிக்கும்.
ம்.
அது ஒருத்தரும் இல்லை, அது இரு குடும்பத்தையுமே பாதிக்குது, ஆணையும் சரி பெண்ணையும் சரி. அதுதான் நமக்கு தெரிஞ்சவரையே நம்ம அதுதான் சொல்றோம்.
இப்ப இந்த வரதட்சணையை வந்து ஒழிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு?
தனி மனுஷன் தான் திருந்தணும்.
தனி மனித
இதை போய் போலீஸ்லயோ இதுல சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது, இல்ல அரசியல்வாதியோ ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவன் மனசு மாறணும்.
வரதட்சணை தேவையில்லைன்றது ஒவ்வொரு ஆள் உணரணும்.
தேவையில்லையா? அது குடும்பத்தை ஒரு பொண்ணு நம்ம தேடி வந்துட்டா, இல்ல ஒரு ஆண் தேடி வந்துட்டா, அவனுக்கு நீ ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற எண்ணத்துல வாழ்ந்தாலே சமாதானம் ஆயிடும்.
ம்.
விட்டு கொடுக்குற மாப்பக்கம் அதிகமா தேவை.
ம்.
எல்லாத்துக்கும் மேல ஆசை வைக்கிறது மனுஷனுக்குன்னு ஒரு அளவு இருக்குது இல்லையா? ஒரு ரப்பர் பேண்ட் எவ்வளவு தூரம் எழுத முடியும்? அதுக்கு மேல எந்த அர்த்தம்? அது மனுஷனோட ஆசைக்கும் பொருந்தும். உன்னால எவ்வளவு வெயிட்டு தூக்க முடியும்? உன் சக்தி இருக்கிற வெயிட்டு தான் தூக்க முடியும். அதுக்கு மேல நீ தூக்குவியா? முக்கி கீழே தான் விழுவ. அதுதான் வாழ்க்கை.
இப்போ சமீபத்துல தமிழ்நாட்டில் வந்து 2 வரதட்சணை மரணங்கள் வந்து ரொம்ப உழுக்குனுச்சு, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இந்த வரதட்சணை கொடுமைகள் நடக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும் நாம?
வரதட்சணைன்றது தமிழகத்தில் இருக்க தான் செய்யும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. வரதட்சணை வந்து இரண்டு பேரும் பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயம்தான் அது. இதுதான் சொல்ல முடியும்.
இல்ல, ஆனா சட்டமே வந்து வரதட்சணை கொடுக்கறது சட்டம் தானே சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி பேசி முடிவு எடுக்க முடியும்?
இரு மனங்கள் தான் திருமணம். இந்த மனம் ஒத்து போச்சுன்னா வரதட்சணைன்ற ஒரு பிரச்சனையே இருக்காது. வரதட்சணைன்றது சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதை முடிஞ்ச அளவு பேசி தீர்க்கிறது தான் நல்ல.
அதை தடுக்கிறதுக்கான வழிகள் என்ன?
தடுக்க முடியாது அதை வந்து, ஏன்னா கொடுக்கன்றது இருந்துட்டு தான் இருக்கும், வாங்குறது இருந்துட்டு தான். அது ஒரு தகுதியை நிர்ணயம் பண்ணும், அது வந்து மாற்ற முடியாது. இருந்தாலும் பேசி பிரச்சனைகள் வரும்போது பேசி தீர்க்கிறதா ஒரு முடிவு.
எதனால வந்து இங்க வரதட்சணை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு முறை இங்க வந்துச்சுன்னு தெரியுமா? ஏன் கொடுக்குறாங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
இது இன்றைய காலகட்டத்தில், முன்னாடி இருந்த காலகட்டத்திலிருந்து சமுதாயத்துல வந்து இல்லாதப்பட்டவங்க கொடுக்குற முறை வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இருக்கு.
இல்ல ஏன் கொடுக்குறாங்கன்னு கேக்குறேன். கொடுத்தாதான் கல்யாணம் நடக்குமா?
கொடுத்தாதாங்க ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு ஆண்மகன் வந்து ஒரு மாடை அடக்கணும், ஒரு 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 வீரம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இன்றைய காலகட்டத்தில் வந்து மாறி இந்த மாதிரி சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தால் கூட அது வந்து மாறாமல் இன்னும்
ஒரு குடும்பத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் முடிச்சு போறாங்க. அந்த குடும்பத்துல வந்து அந்த மாமனார் மாமியாருக்கும் இந்த பெண்ணுக்குள்ள குடும்ப உறவு எப்படி இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு பெண் வந்து வீட்டுக்கு தாய் வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது அதுவும் தாய் வீடாத நினைச்சிருந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து அதை பெருசுபடுத்தி பேசுறது, இல்லை அதை பெருசாக நினச்சிக்கிறது, ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏதாவது நினச்சிக்கிறது அப்படி இருந்தால் கண்டிப்பாக அங்கே வந்து பூசல் உண்டாகும்.
சரி, இப்போ சமீபத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு பரபரப்பான செய்தி எல்லாரும் மனசையும் உலுக்குது அப்படின்னா இரண்டு பெண்களோட வரதட்சணை மரணம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, உங்களோட பார்வைகளை வரதட்சணை வாங்குறது ரைட்டா தப்பா?
அந்த ஆமாண்ணா. ம். இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் வரதட்சணை வாங்குறது தப்பு தானே. ஏன் தப்புன்னு சொன்னா, இப்போ ஒருத்தவங்க லவ் பண்றாங்க. லவ் பண்ணும்போது அவங்களுக்கு லவ் அதிகரிக்கலாம், அதிகரிக்காம போகலாம். ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இணைஞ்சிட்டாங்க. இணைக்கும் போது அவங்களுக்குள்ள எதுக்கு வரதட்சணை? சந்தோஷமா அவன் ஒரு 4 ரூபா சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்தா கொடுத்தா கூட அது சந்தோஷமா வச்சு குடும்பம் நடத்தணும். அவ தான் ஆம்பளை, அவ தான் பொம்பளை. அப்போ ஆம்பளைங்க வரதட்சணை கேட்கறது இல்லையா? வீட்டுல இருக்கவங்க பெத்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பண்ற அந்த கொடுமையால தான் பசங்க வரதட்சணை கேட்க ஆரம்பிச்சிடறாங்க.
இப்போ இதை தடுக்கணும்னா என்ன செய்யணும்? இப்போ வந்து பெத்தவங்க கேட்கறாங்கன்னு சொல்றீங்கல்ல, இப்போ ஒருவேளை ஒரு தாய் தகப்பன் வந்து தன்னுடைய மகன்கிட்ட வந்து இந்த மாதிரி இவ்வளவு வாங்கணும்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த இடத்துல என்ன செய்யணும்?
அந்த இடத்துல பையன் தானே மனசு மாறக்கூடாது. ஏன்னா அவளை நான் பையன் என்ன சொல்லணும்மா, அவளை நம்பி நம்ம வந்துட்டா, இனிமேல நம்ம அவளை வரத கொடுமைப்படுத்தக்கூடாது. என்னை நம்பி அவ வந்திருக்கா, கஷ்டமோ நஷ்டமோ அதை நான் அவளை நான் வச்சு குடும்பம் நடத்துறேன், அவளை வச்சு நான் பாக்குறேன்னு சொல்லணும். அவன் தான் மனுஷன்.
இப்போ இது மாதிரி திடீர்னு வந்து வரதட்சணை கொடுமை நடக்குது, அதனால வந்து பெண்கள் வந்து தன்னுடைய உயிரை வந்து மாச்சிக்கிறாங்கல்ல, தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ
எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகுமா?
எந்த பிரச்சனைக்குமே முழுக்க முழுக்க தற்கொலை தீர்வே கிடையாதுண்ணா. நம்ம உட்காந்து பேசினாலே எல்லா பிரச்சனையுமே சரி கட்டிடலாம். தற்கொலைன்றது வந்து ஒரு மன அழுத்தம் தான். ஆனா அந்த மன அழுத்தத்துக்கு அது மருந்து கிடையாது.
இப்போ நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஓகே, நீங்க வந்து திருமணம் பண்ணா வரதட்சணை வாங்கி பண்ணுவீங்களா?
இல்லை, நான் பண்ண மாட்டேண்ணா.
கண்டிப்பா.
ஏன் சத்தியமா சொல்றேன், நான் பண்ண மாட்டேன்.
ஓகே, ரெண்டா சொல்லுங்க.
ஏன்னா நான் மேட்ரிமோனியில அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு கூட நிறைய செகண்ட் மேரேஜ்லாம் வரும். நான் என்ன சொல்றேன்னா, என்னோட லைஃப் இதுதான். மாசம் நான் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன். எனக்கு சொந்த வீடு கிடையாது, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். வாடகை வீட்டில் இருக்கிறேன்னும் போது என்னோட லைஃப் ஃபேமிலி இதுதான். என்னை அனுசரித்து வந்து என் கூட வாழ்றதா இருந்தா வாழு, இல்லைன்னா வேணாம். அப்படியேப்பட்ட வாழ்க்கை வேணாம். அதுக்காக தான் வாழ்க்கலாம்.
ஸோ இருக்கிறதுக்குள்ள நம்ம வாழ்க்கை நல்லா நினைக்கிறீங்க.
இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழலாம் தான் சொல்றேன்.
இப்போ குடும்ப உறவுல வந்து அமைதி இருக்கணும்னா நீங்க என்ன செய்ய? இப்போ வந்து ஒரு பெண் வந்து மருமகளை வீட்டுக்கு வந்துட்டாங்க, இப்போ அந்த மாமனார் மருமகள் உறவு எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? இருந்தா சந்தோஷமா இருக்கும் அந்த குடும்பம்?
ஆமாண்ணா, இப்போ மாமனார் வந்து அவங்க அந்த பொண்ணை வந்து மருமகளா மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன் பிரச்சனைகள் வரும்னு சொன்னா வந்து, இவ பாரு ஒண்ணுமே இல்லாத போய் கல்யாணம் பண்ணி வந்துட்டான், ஒண்ணுமே இல்லாதவள போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்ற மாதிரி அந்த பேச்சு வரக்கூடாது இல்லைங்களா? அதை சொல்றேன்.
இப்போ சமீபத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து 2 வரதட்சணை கொலைகள் வந்து ரொம்ப தமிழ்நாட்டையே உலுக்குனுச்சு. ஸோ அந்த சம்பவத்தை பார்க்கும்போது வரதட்சணை திருமணங்கள் வந்து சட்ட பிரச்சனையா இல்லை சமூக பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இந்த வரதட்சணையை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
வரதட்சணையை ஒழிக்கணும்னா நாம தான் ஒழிக்கணும். அடுத்தவங்களை பார்த்து இது பண்ணக்கூடாது, நாம தான் நாம ஒழிக்கணும். நம்ம பிள்ளைங்க நம்ம கண்ட்ரோல்ல வளரும் போது நம்ம பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அப்படியே ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு 15 வயசுல இருந்து அப்படியே சொல்லி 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 தான் வளர்க்கணும். நம்ம என்ன சூழ்நிலை வந்து அதை வச்சு நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க வந்து நல்ல நல்ல லைஃப்பை செட்டில் ஆயிடணும், இந்த பொண்ணு இவ்வளோ நகை வர, இந்த பொண்ணு இவ்வளோ சொத்து இருக்குது, அது மாதிரி அப்படியே ஒரு மனசுல ஒரு தாட்டை வச்சுக்கின்னு இப்போ அப்படிதான் ஓடின்னு இருக்குது. எங்க வீட்லயே நடந்த சம்பவம் சொல்றேன். கேரளால எங்க அப்பாவுடைய கூட பிறந்தவர் 3 அக்காங்க. 3 அக்காங்களுக்கு ஒரு அக்காவுக்கு வந்து 32 வயசு, ஒரு அக்காவுக்கு 30 வயசு, ஒரு அக்காவுக்கு 28 வயசு. அங்கெல்லாம் வந்து கிலோ கணக்கு தான் நகை. 250 கிராம், 500 கிராம், 400 கிராம், 300 கிராம் அப்படின்னா என்ன, அது வந்து எங்கேயோ சவரம் போயிடுச்சு. அப்படிதான். அது எப்படின்னா ஒரு அக்காவுக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளுடைய காசை முன்கூட்டியே வரதட்சணை வாங்கி இப்படி சில இதெல்லாம் செய்வாங்க. இல்லைன்னா சொத்தை வித்து வித்தான் பண்ணுவாங்க. அது மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு அக்காவுக்கு வந்து எப்படியோ இடத்த கித்த வித்து கல்யாணம் பண்ணாங்க. அப்போ கொஞ்சம் இதுவாச்சு. ரெண்டாவது அக்காவுக்கு வந்து அவரு வந்து தாசிந்தாருடைய புள்ள, அவருக்கு வந்து குறைபாடுனா உடம்பு ஃபுல்லா காய், ஃபுல்லா பருப்பரு, ஒரு கண்ணே அவுட்டு. அவங்க வந்து வரதட்சணை வேணாம், பொண்ணு போதும், நல்ல ஃபேமிலி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் யாருமே ஒத்துக்கல. கல்யாணம் பண்ற பொண்ணே ஒத்துக்குச்சு. நான் எனக்கு குடும்ப சூழ்நிலை வரதட்சணைன்ற பேர்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களாம் சொல்றேன், ஏமா அவரை கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படி சொந்தக்காரங்க. அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்குது, அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை முடியல. அப்புறம் மூணாவது அக்காவுக்கு ஒரு இதே மாதிரி அப்படியே கல்யாணம் பண்ணி கடனாகி பெரியப்பா பெரியமா இறந்துட்டாங்க. இதால பிரச்சனை. வரதட்சணை வந்து இது வளர்ந்துனே போகுது. இப்போ வந்து கேரளா ஸ்டேட்ல எப்படின்னா, ஏன் அந்த ஸ்டேட்டை சொல்றேன்னா, உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து பொண்ணுங்களுக்கு ஆம்பளைங்களே நகையை போட்டு கல்யாணம் பண்ண வராங்க. இப்போ மாறிச்சு கேரளா. ஒண்ணு ஒண்ணா பார்த்து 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 அவங்க குடும்ப சூழ்நிலைகளை பார்த்து எல்லாமே இப்போ மாறி போச்சு. எல்லாமே மாறி போச்சு. இப்போ பொண்ணுங்களுக்கு தேவையான நகையை போட்டு அவங்களே கல்யாணம் பண்ணி வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனா இங்க வந்து தமிழ்நாட்டுல ஒழிக்கவே முடியல. நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா இப்போ இது வந்து இஷ்யூ ஆனதால தெரியுது இந்த விஷயம், 2 பேர் இறந்தது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒருத்தராவது இறக்காத ஆள் கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்குது.
எங்கேயோ பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது.
ஆனா இதுல வந்து நடுத்தரவாசி சில நேரம் அப்படியே பூசி மொழிகிறாங்க, புரியுதுங்களா? அதனால தெரியல. பெரிய இடத்துல அப்படியே தெரியுது, நல்லா படிச்சவங்க அதை தெரியப்படுத்தி வெளிப்படுத்துறாங்க. இதை வந்து இதை ஒழிக்கணும்னா தான் வந்து பிள்ளைங்களை எப்படி சொல்லி வளர்க்கணுமோ அதே மாதிரி பெத்தவங்களும் சரி, வெறும் ஆம்பளை பிள்ளைய பெற்றுருக்கிறோம், நம்ம இவ்வளவு கேட்கலாம், அவ்வளவு கேட்கலாம், வீடு கேட்கலாம், இத்தனை சவர நகை கேட்கலாம், அப்படி அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எண்ணம் இல்லாத இந்த வரதட்சணை ஒழிக்கணும்னா எவ்வளோ இருக்கு. அது மாதிரி ஒழிக்கணும்னா நாம தான் நம்ம இது பண்ணிக்கணும். கண்டி அடுத்தவங்க சொல்லி செய்ய வேண்டிய வேலையே இல்லை. எங்க வீட்டுல 2 பையன் இருக்கிறான்.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லி வளர்க்குறீங்க?
நாங்க என்ன சொல்லி வளர்க்கணும்னா, எங்களுக்கு வயசான காலத்துல எங்களை கவனிச்சா போதும், எங்களுக்கு எல்லாமே இருக்குது, சொத்து கித்து எல்லாமே இருக்குது. நல்லா படிக்க வச்சு பையன் கேப்டனா இருக்கிறான், ஒரு பையன் கேப்டனா, ஒரு பையன் வந்து கேட்டரிங் இருக்கிறான், நல்லபடியா இருக்குது. நாங்க என்ன சொல்லி வளர்க்குறோம்னா, எங்க வீட்டுல நடந்ததை வச்சு நாங்க சொல்லி வளர்க்குறோம். நீ வந்து உங்க மனைவி வேணும்னா நல்லா ஃபேமிலியா பாரு, ஏழையோ நீ பணக்கார ஏதோ பாரு, ஆனா நீ போட்டு தான் கல்யாணம் பண்ண வரணும். உண்மை இது. நீங்க இந்த கேட்ட சேனலுக்கு இதுக்கு அதுக்கும் நான் சொல்றது உண்மை. இவ்வளவு சவரம் இவ்வளவு சவரம், நாங்க ஒரு வீட்டுல பார்த்தோம், மூணுமே பொண்ணு. ரெண்டாவது பொண்ணு கேட்டோம், கேட்டு வச்சுக்கோங்க, அவங்களே ஒரு மாதிரியா பண்ணாங்க. அவங்க வீட்டுல ஏழை, எனக்கு அந்த, நான் எங்க பையன்கிட்ட சொல்றது எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு. எங்க ஒய்ஃபும் சரி அந்த பொண்ணு தான் வேணும்னு. அவன் என்ன வேணாப்பா அப்படிப்பா அப்படிப்பா. ஆனா வரதட்சணைக்கு இல்லப்பா நான் ஏழைப்பட்ட பொண்ணு கல்யாணிக்கிறேன், எனக்கு அந்த பொண்ணு வேணாம்னு சந்தோஷம், அவ்வளவுதான். வரதட்சணை ஒழிக்கணும்னு நாம பிள்ளைங்களுக்கு சொல்லி தான் வளர்க்கணும், அவ்வளவுதான். நம்மள நம்ம பார்த்து தான் வளர்ந்தாதான் ஒழிக்க முடியும் கண்டி, இல்லைன்னா அது ஒழிக்க முடியாது.